ஒரு கப்பு ரவை இருந்தால் போதுங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்போதும் ஒரே மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி பண்ணி பாருங்கங்க. ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க. அது இல்லைன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. சூப்பராக சாப்பிட்டு போயிடுவாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஒரு கப் ரவையை வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்போதும் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது, அக்னி சமையல்னு. அந்த சேனலுக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால். வாங்க பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த பவுலுக்கு 2 பவுல் தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. ஒரு பவுல் ரவைக்கு 2 பவுல் தண்ணி ஆட் பண்ணிடணும். 2 பவுல் கரெக்டாக அளவு எடுத்தாச்சு. நீங்கள் எந்த கப்பால் எடுக்கீங்களோ அதே கப்பால் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம் அரை டீஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டீஸ்பூன், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி சூடானோன்னா ரவையை ஆட் பண்ணிடணுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாதி ஸ்டேஜில் வெந்துருச்சுங்க. நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கட்டி விழ ஆரம்பிச்சிரும். ரவையை போட்டோடனே நம்ம கிண்டி கொடுக்க ஆரம்பிச்சிடணுங்க. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். 2 பவுல் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா ஒரு பவுல் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இதில் நீங்கள் அரிசி மாவுலேயும் பண்ணலாம், ரவையிலையும் பண்ணலாங்க. மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. இதை ஆற வச்சு நமக்கு எந்த ஷேப்பில் தேவையோ அந்த ஷேப்பில் நம்ம பண்ணி எடுத்துக்கணுங்க. சும்மா உருட்டியும் போடலாம், கையில் வச்சு தட்டியும் போடலாம். நான் அன்றைக்கி பாட்டில் வச்சு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஆறட்டும், ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு மசாலா பண்ணிடலாங்க, கிரேவி. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதே கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். 2 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, லவங்கம், கல்பாசி, சோம்பு கொஞ்சம், ஜீரகம் அரை ஸ்பூன், ஏலக்காயெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கணுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன், சின்ன தக்காளி ஆட்டு. உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணுங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் சின்ன கரண்டி அதனால் 2 கரண்டி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் இருக்கும். இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மட்டன் மசாலா பொடிங்க. வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா பொடி அதை ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் மல்லித்தூளும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா இல்லைன்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. பட்டாணிங்க, பட்டாணி ஒரு அரை பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்குனாலும் போடலாங்க. பட்டாணி வந்து நிறைய போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நல்லா வதக்கிட்டு தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. மசாலா பட்டாணி எல்லாமே நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 8 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டாங்கன்னா நல்லா வெந்துருங்க. இப்போ மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டாச்சு. நம்ம ரவையில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அது கொதிக்கட்டும், நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு பிசைஞ்சு நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு பக்குவமாக இருக்குங்க. கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம உருட்டினோம்னா ஒட்டாமல் கிடைக்குங்க. எந்த சைஸில் உருண்டை தேவையோ அந்த சைஸில் மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கோழிக்காய் சைஸில் உருட்டிட்டு இந்த மாதிரி கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம், தட்டு மாதிரி. இந்த மாதிரி உருட்டலாம். அது இல்லைன்னா நம்ம ஒரு பாட்டிலை வச்சியும் உருட்டி எடுக்கலாங்க. உருட்டிட்டு ஒரு பாட்டிலை வச்சு நம்ம அப்படி குத்துனோம்னா ஷேப் வந்து அழகாக கிடைக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இஷ்டம் தாங்க, எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம பண்ணி போடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் பிடிக்குமோ அந்த சைஸில் சின்ன சின்னதாக உருட்டி போடணுன்னாலும் போட்டுக்கோங்க.
எப்படி பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவே நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு ஷேப்பில் பண்ணியிருக்காங்க. சூப்பராட்டு பாட்டில் வச்சு நம்ம பண்ணி எடுத்தாச்சு. நம்ம அடுப்பில் கிரேவியில் போட்டு எடுத்துக்கலாம். கிரேவி நல்லா எண்ணெய் தெரிஞ்சு நல்லா பட்டாணியும் வெந்துருச்சுங்க. இப்போ ஆட் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வேகணும் வேண்டாம், நம்ம ரவை வெந்துருச்சு. அதனால் ஒரு 2-3 நிமிஷம் போட்டால் போதும். இந்த மசாலாவோட ஜூஸ் பூரா உள்ளே இறங்கணுங்க. கொஞ்சம் மூடி வச்சுட்டு 2-3 நிமிஷத்துலேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். மல்லித்தழை தூவி சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை தூக்கிக்கோங்க. கஸ்தூரி மேத்தி போடணுனாலும் போட்டுக்கலாம். நம்ம டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சூப்பராட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. நம்ம ரவா கொழுக்கட்டை பண்ணி போட்டு பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். ஒரு பவுல் ரவையில் நம்ம 2 பேர் 3 பேர் சாப்பிட்ற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க.
ஒரு கப் ரவையாச்சு இந்த மாதிரி காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி பாருங்கங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க, அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் ரெசிபியில் சந்திப்போம். பாய்.